பொருளெல்லாம் உள்ள எடுத்து வைக்க முடியாது.
கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க தான் திருடுகிறீங்க.
அதிகாரம் வேற எங்க பண்ணீங்க? இந்த அதிகாரம், இந்த பவர்லாம் வேற எங்க காட்டுங்க. உங்க பவர்லாம் நீங்க போலீஸ் வரணும் இங்க.
போலீஸ் வரணும். யார வச்சு இறக்குவ?
உங்க பர்மிஷன் தான் பொருள் ஏறி இருக்கு.
போலீஸ் இல்லாம நீ மட்டும் வந்து இறக்கி நீ மாட்டு நீ மாட்டு என்ன என்ன நீ யாரை விட்டு இறக்குவ?
உங்க பர்மிஷன் இல்லாம பொருள் வெளில போகாது. யாரை விட்டு நீங்க கூப்பிடுங்களா? யார வேணாலும்.
என்ன நீ மாட்டு கோயில் சிலை தூக்கின்னு போவா? நீ மாட்டு தூக்கின்னு போவா? நீ மாட்டு தூக்கின்னு போவியா?
நீங்க மாம்பாக்கத்துல எத்துமே வித்துருக்கீங்க ஒரு லோடு, ரெண்டாவது லோடு ஏத்தமா புடிச்சாங்க.
உன் இது என்ன இருக்கு?
என்ன சொல்றாங்க? ஏதோ சொல்றாங்க.
என்னப்பா சொல்ல?
அம்மா, நீங்க வர்றீங்க, எடு உள்ள வைனா வச்சிருவாங்க.
என்ன பேச? என்ன பேச?
உள்ள ஒரு பொருள் உள்ள போகாது.
என்ன நீ கோயில் நிர்வாகத்துல வந்து என்ன நீ
ஒரே ஒரு பொருள் கூட உள்ள போகாது. யார் பொருள் எடுத்து நீங்க உள்ள வச்சிருக்கீங்க?
நீ மாட்டு வந்து
ஏன் நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க எட்டு போங்க, நீங்க எட்டு போங்க.
நீ மாட்டும் அழைச்சி எனக்கு
உங்க வண்டி வருங்க, உங்க வண்டி வரும் போங்க.
கூட்டாள இவர வண்டி
அவங்க வருவாங்க, எடுத்து உள்ள வைப்பாங்க.
இல்ல அழைச்சுமா இவங்க மட்டும் வருவானா?
நான் ஊருக்கு
இவங்க மட்டும் நீ மட்டும் வருவா திருட்டு போவா? நீ மட்டும் எடுத்து வந்து வச்சிருவியா?
என்ன நீங்க எடுன்றீங்க? உள்ள வைனா என்ன யார் சொல்றது?
நீ மட்டும் அதிகாரி, நீ மட்டும் உள்ள போவியா? நீ மட்டும் உள்ள போவியா?
என்ன அர்த்தம் அது? எடுத்து உள்ள வைனா என்ன அர்த்தம்?
எந்த துணிச்சல்ல சொல்ற? எந்த துணிச்சல்ல சொல்ற நீ?
அவங்க நீங்க தான் சொன்னேன்னு சொல்லிட்டான்.
எந்த துணிச்சல்ல சொல்ற?
நீங்க தான் சொன்ன எடுக்க சொல்லி, நீங்க தான் சொல்லி சொல்லிட்டாங்க.
யார் துணிச்சல்ல நீ செஞ்ச?
அவங்க அது ஆதாரம் மட்டுங்களா?
நீ தானே சொன்ன.
அதுவும் போட்டோல அது வீடியோவில எடுத்துருக்கோம்.
உன் இஷ்டத்துக்கு நீ மட்டும் எடுத்து விற்கிறதுக்கு என்ன இருக்கு? இந்த அதிகாரி தானே நீ?
என்ன சொல்லுங்க? என்ன சொல்லுங்க?
என்ன பண்ற?
என்ன தான் சொல்லுங்க?
என்ன மிரட்டுறா? என்ன மிரட்டுறா?
நீங்க தான் எடுக்க சொன்ன வந்து சொல்றோம்.
என்ன மிரட்டுறா?
நீங்க சொல்லுங்க, நீங்க பேசுங்க.
ஓடு ஓடு. என்ன கண்ணன் கூட
நீங்க பேசுங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்றீங்க? கொடுங்க போய்.
நீ போய் குடு, நீ போய் குடு, நீ போய் குடு. ஓடு ஓடு, அட ஓடு. நீ என்ன திருட்ட பிறகு என்ன பண்ணுவான்? நீ மனே போ, நீ மட்டும் குடு போ, நீ மட்டும் சொல்லு. நீ மட்டும் ஐயோ
ஆடா, நீ உன் ஜாதி நாங்களும் பாக்கணும். போய் ஜாதிய
எல்லா வீடியோ ஓடிங்க மேடம்.
பூரா உன் ஜாதிக்காரன் தான்.
வீடியோ ஓடிக்குது. யார் என்ன பேசுறாங்கன்ட்டு.
நீ கம்ப்ளைண்ட் கொடு போ.
கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான், நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான்
நீங்க சொல்லுங்க உங்க 10 மணி நிக்கிறேன்.
யார் எடுக்க சொன்னாங்க கம்ப்ளைண்ட் பண்ண. கம்ப்ளைண்ட் யார் மேல கொடுக்குற?
நீங்க தான் இங்க இருக்கீங்க, நீங்க தான் எடுத்திருக்கீங்க.
ஆமா, நாங்க தான்.
நான் வரும்போது இங்க நீங்க தான் திறந்து, நீங்க தான்
அருமையான ஹீரோ இதான பண்ணி. என்ன நீ வேணாலும் பண்ணு. நீ ஒரு ஆள்
ஒரு ஆளு ரெண்டு லோடு கம்பி கடத்துற.
நீ மட்டும் வித்துட்டு கூடுவ கோயில் சிலையை விற்ப. நீ ஒரு ஆள் ஏற்பட்டு கோயில் சிலையை சிலையை பூரா வித்துருவோம்.
சுத்தம் பண்ணணும், பணம் தரணும்னு. இதே சுத்தம் பண்ணாங்களா, அது பணம் தரணும். அது இந்த உடச்ச கம்பி எடுத்து போடலான்னு எடுத்து போகிறாங்க. இவனு என்ன வச்சுருக்கான், தேர் கம்பியெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் போட சொன்னாங்க.
அதான் ஒரு நட ஃபுல்லாக போய் பூரா அந்த என் தேர்ல ஜாம
சரி, யாருக்கு கூலி தரணும்? யாரு சம்பளம்? யாரு எந்த கோயில் பொருள் எடுத்து எப்படி சம்பளம் கொடுக்க முடியும்? பொருளை வித்து கொடுக்க முடியுமா?
லோகேஷ் வரமாட்டானா? நீ சாவி கேட்டாங்கல்ல, நீ யாருக்கா ஒரு ஆள்கிட்ட தகவல் கொடுக்கணும்ல.
ரெண்டாவது
ஊர்ல ஏன்னா ஊர்ல யாரும் மனுஷாலே இல்லையானா?
நம்ம அவரு கீழே வேலை செய்யற ஆளு.
இல்லை இல்லை, நீ அவன்கிட்ட சொல்லவே இல்லை.
என்ன அவர் பெரிய பொறுப்பு அவரு, அவருக்கு நீ வேலை செஞ்சுட்ட.
நீ நாலு பேர் சொல்லி ஏற்றுறாங்க, எப்படி யார்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தா மசிச்சுப்பாங்கல்ல.
இந்த வேலை இல்லைன்னா உனக்கு வேலையே இல்லையா நாட்டுல? நீ என்ன ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாள் இல்ல?
ரெண்டாவது உண்டி பிரிச்சு எடுத்து போனாங்க, அந்த காசு இந்த கூலி கொடுக்க வேண்டியதானே? உண்டி பிரிச்சு எடுத்து போனாங்கல்ல மறுநாள், அது அந்த காசு எங்கே எடுத்து அதை செலவு பண்ண வேண்டியதானே? அதை எடுத்து நான் வீட்டுக்கு போட்டால எடுத்துக்கிட்டேன், அதை கொடுக்க வேண்டியதானே? இரும்புக்கு தான் பணம் தரணும் சொல்றாங்க.
டிராக்டருக்கு பணம் தரல, ஜேசிபிக்கு பணம் தரல, கேட்டுன்னு 2 மாசமா. கும்பாபிஷேகம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது?
அவங்கள விட்டாச்சு பாருங்க.
அதுக்கெல்லாம் விட்டுட்டு இப்ப பரிகல் ஆளுக்கு மட்டும் எப்படி சம்பளம் கொடுக்குது? இந்த ஊர் கோயில போய் நிற்கிறானு.
இன்னும் சுற்றி கல் போகிறது பாக்கி இருக்குது, அந்த செலவு இருக்குதுன்னா அது யார் என்ன மூலைக்கு போகிறதுன்னு தெரியல.
ஆமாம்,
அண்ணா இப்போ ஏற்றுனாங்கல்ல, ஸ்க்ராப்பு மட்டும் தானே ஏற்றணும். ஆ ஏண்ணா நீங்கள் ஒரு ஆள் சொல்லாமல் வேலை செய்கிற ஆள்
நல்ல புது போல்டு ஏன் ஏத்துறான்? புது போல்டு ஏன் ஏத்துறான்?
இவங்க ஏன்பா ஏத்தணும்?
புது போல்ட்டு ஏற்றுவாரா?
ஏமா சண்டரிங்க அப்பா இவங்க அப்பா வாங்கி போட்டு கம்பி எங்க பிச்சை எடுத்தாரோ அவர் கட்டாரு.
ஆ.
அவர் மண்டபத்தை இடிச்சு தான் இப்போ அவங்க அங்கே ஒன்று போட்டிருக்க.
அவரு என்ன சாவி கொடுக்க சொன்னார், வர சொன்னாரா?
ஊருக்காரன் கேட்கணுமில்லப்பா யாரா இருந்தாலும்.
நம்ம அவர் தான்ப்பா வரணும், நம்ம என்னப்பா பண்ண முடியும்? அவர் கொடுக்க சொன்னாரு, கொடுத்துட்டோம்.
சரி, நாளைக்கு ஒரு சிலை சாவியை கொடுக்க சொல்றாங்க, நீ கொடுத்துருவியா?
அது எப்படி கொடுப்பாங்க?
அதை கொடுக்க மாட்டா. அப்ப இதை எப்படி நான் கொடுத்த?
அது நடக்குமா?
நீ சிலை இருக்குது உள்ள,
அது நடக்கும்.
அவர் தான்ப்பா இதை கொண்டாந்து வச்சாரு, இதை எடுத்தாரு, நான் இது ரெடி பண்ணி பொருள்லாம் இங்கே வைக்கணும் அவர் தான் சொன்னார். உள்ள இருந்த வாகனம்லாம் எப்படி வந்தது? அவர் தான் கொண்டாந்து வைக்க சொன்னார். அது மாதிரி
ஏன் இப்ப ஏன் வரமாட்டான்? இப்ப நீ போன் போட அவன் ஏன் வரமாட்டான்? இப்ப உனக்கு சாவி கொடுக்க சொன்னான்ல, நீ போன் பண்ணாம இங்க வரணுமா இல்லையா?
நான் போய்
நீ வரல, இப்ப அவங்க எல்லாம் இங்க புடிச்சு வச்சுக்கிறான்னு சொல்லு.
அவரை இங்கே கெழுத்துல இழுத்துன்னு வரேன்.
இங்க இருந்து.
இந்த பக்த ஜனேஸ்வரர்னு பெருமாள் கோவில். அந்த பெருமாள் கோவில்ல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த 6 மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடக்கும் போது அங்க தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி ஒரு ரூம்ல போடுறாங்க. அவங்க போட்ட தேவையில்லாத பொருட்கள்ல நிறைய விஷயம் இருக்கு, அதை பட்டியல் சொல்றேன். அந்த பொருட்களை எல்லாம் நேத்துக்கு திடீர்னு ஒரு லாரியில ஏத்திட்டு போறாங்க. அந்த ஊரை சார்ந்த லோகேஸ்வரன், ஜெயபால், பாண்டியன் இப்படி 3 பேரும் லாரியில கொண்டு போறாங்க. உளுந்தூர்பேட்டையில கொண்டு போய் ஜெயபால்னு ஒருத்தன் அவங்ககிட்ட அவன் பழைய பொருட்களை வாங்கக்கூடியவர், இரும்பு பொருட்களை வாங்கக்கூடிய கடையில கொண்டு போய் இந்த லாரியில இருக்கிற சாமான எல்லாம் அங்க போடுறாங்க. அந்த ஊர் மக்கள் என்னையா நீங்க கோவில்ல இருந்து என்னத்தையும் தூக்கிட்டு போறீங்க, என்ன தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இல்ல, ஈஓ தான் சொன்னாங்க, ஈஓ மதீனா தான் எங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இதை எடுத்துட்டு போய் போட சொல்லி அப்படின்னு சொல்லி. அப்ப ஈஓ வர சொல்லுன்னு சொல்லி ஈஓ கிட்ட கேக்குறாங்க. அந்த அம்மா வந்து நிக்குது. நான் தான் சொன்னேன் என்னப்ப அப்படின்னு.
நேரடியாக ஒரு வரலாற்று ஆவணம்னு சொன்னா செப்பேடுகள், அந்த செப்பேடுகள் எல்லாம் கொண்டு போய் போட்டிருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட 2 லாரி அளவுக்கு இருக்கக்கூடிய பொருட்கள், பழைய பொருட்கள், இதுக்கெல்லாம் பயங்கர விலை மதிக்க முடியாத பொருட்கள், இதெல்லாம் ஆன்டிக், இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய கருவூலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த நாட்டினுடைய வரலாறு, இந்த நாட்டுடைய ஆன்மீகம், இந்த நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, இதையெல்லாம் தெரிவிக்கக்கூடிய இந்த செப்பேடுகள், இது போன்ற விஷயங்களை எல்லாம் கொண்டு போய் போட்டோம். நீங்க யார் இந்த கோவில இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு, நான் இந்த கோவிலுடைய EO, நான் செயல் அலுவலர், நான் என்ன வேணா செய்ய முடியும், நீங்க கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு ஊர் மக்களை பார்த்து திமிரா பேசுறாங்க.
திமிரா பேசுற.
இதெல்லாம் நடக்குது. ஊர் மக்கள் சேர்ந்து போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தோன்னே இல்ல இல்ல இதெல்லாம் நாங்க நடவடிக்கை எடுக்க முடியாது, ஏன்னா அரசு அதிகாரி அவங்க, அவங்க மேல புகார் கொடுத்தா நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லி காவல்துறை புகாரை வாங்கவே இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் செய்தி தொடர்பாளர் மற்றும் சென்னை மாநகரத்தின் தலைவர் திரு ஏ.டி. இளங்கோவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளே வந்து கோவிலில் இருக்கிற அந்த பொக்கிஷங்கள் எல்லாம் திருடி விற்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்து முன்னணி வச்சிருக்கு. அதற்கான ஆர்ப்பாட்டமும் இன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்கு. அதுக்கு என்ன காரணம், எதுக்காக வச்சிருக்காங்கன்னா கோவில்களை பாதுகாக்க. ஆனா அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை அழிப்பதற்காக ஒரு துறை அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களாக இருக்கக்கூடிய இந்த கோவில்கள், அந்த கோவில்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள், விலை மதிப்புக்கு முடியாத பொருட்கள், இதையெல்லாம் வந்து இல்லாம பண்றதுக்கான வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, அப்பர், சுந்தரர், இந்த மாதிரி நால்வர், சமயக்குறவர்கள் நால்வர்னு சொல்லுவாங்க. அதுல சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்த ஊரு இந்த திருநாவலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல திருநாவலூர். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய,
இல்லை, அந்த கோவில்ல என்ன பொருட்கள் காணாம போச்சு அப்படின்றத நம்ம
அதான் நான் சொல்றேன், இந்த பக்த ஜனேஸ்வரர்னு பெருமாள் கோவில். அந்த பெருமாள் கோவில்ல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த 6 மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடக்கும் போது அங்க தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி ஒரு ரூம்ல போடுறாங்க. அவங்க போட்ட தேவையில்லாத பொருட்கள்ல நிறைய விஷயம் இருக்கு, அதை பட்டியல் சொல்றேன்.
ஓகே.
அந்த பொருட்களை எல்லாம் நேத்திக்கு திடீர்னு ஒரு லாரியில ஏத்திட்டு போறாங்க. முதல்ல ஒரு லாரி கிளம்புது. யாரெல்லாம் அப்படின்னு சொன்னா அந்த ஊரை சார்ந்த லோகேஸ்வரன், ஜெயபால், பாண்டியன், இப்படி 3 பேரும் லாரியில கொண்டு போறாங்க. உளுந்தூர்பேட்டையில கொண்டு போய் ஜெயபால்னு ஒருத்தன் அவங்ககிட்ட அவன் பழைய பொருட்களை வாங்கக்கூடியவர், இரும்பு பொருட்களை வாங்கக்கூடிய கடையில கொண்டு போய் இந்த லாரியில இருக்கிற சாமான் எல்லாம் அங்க போடுறாங்க.
போட்டுட்டு திரும்ப ரெண்டாவது முறை அதே லாரி வந்து திரும்ப அந்த சாமான்களை ஏத்துறாங்க. அப்ப அந்த ஊர் மக்கள் என்னையா நீங்க கோவில்ல இருந்து என்னத்தையோ தூக்கிட்டு போறீங்க, என்ன தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இல்ல ஈஓ தான் சொன்னாங்க, ஈஓ மதீனா தான் எங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இதை எடுத்துட்டு போய் போட சொல்லி அப்படின்னு சொல்லி. அப்ப ஈஓ வர சொல்லுன்னு சொல்லி ஈஓ கிட்ட கேக்குறாங்க. அந்த அம்மா வந்து நிக்குது. நான் தான் சொன்னேன் என்னப்ப அப்படின்னு. சரி, என்ன பொருள்லாம் எடுத்து போயிருக்கீங்க, ஏன் இதெல்லாம் எடுத்து போய் போட சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, அங்க இருந்த செப்பேடுகள், பஞ்சலோகத்துல செய்யப்பட்ட பொருட்கள், இந்த பூஜை பொருட்கள், அதே மாதிரி சுவாமிக்கு பின்னாடி பிரபைன்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு யூடியூப் இது நாமம் கவுத்து போட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம், இதெல்லாம் பழசா இருந்துச்சு. அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கொண்டு போய் போட்டோம். செப்பேடுகள், குறிப்பா செப்பேடுகள். செப்பேடுகள்லாம் என்னன்னு சொன்னா, செப்பேடுகள்ல ஒரு வரலாறை, நம்முடைய நாகரிகத்தை, நம்முடைய பண்பாடை, தமிழர்களுடைய பண்பாட்டை, அந்த கோவிலுடைய வரலாற்றை தெரிவிக்கக்கூடியது செப்பேடுகள். இன்னைக்கெல்லாம் நம்ம டிஜிட்டல் உலகத்துல இருக்கோம், நாம வந்து போன்ல வச்சிருக்கலாம், இல்ல இது கூகுள்ல பார்க்க முடியும், எல்லாம் இருக்கும். ஆனால் நேரடியாக ஒரு வரலாற்று ஆவணம்னு சொன்னா செப்பேடுகள். அந்த செப்பேடுகள் எல்லாம் கொண்டு போய் போட்டிருக்காங்க. இந்த கிட்டத்தட்ட 2 லாரி அளவுக்கு இருக்கக்கூடிய பொருட்கள், பழைய பொருட்கள், இதுக்கெல்லாம் பயங்கர விலை மதிக்க முடியாத பொருட்கள், இதெல்லாம் ஆன்டிக், இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய கருவூலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த நாட்டினுடைய வரலாறு, இந்த நாட்டினுடைய ஆன்மீகம், இந்த நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, இதையெல்லாம் தெரிவிக்கக்கூடிய இந்த செப்பேடுகள், இது போன்ற விஷயங்களை எல்லாம் கொண்டு போய் போட்டோம். ஏன் போட்டீங்கன்னு கேட்டா, நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல அங்க இருக்க வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, அதனால இங்க இருக்கிற சாமான்லாம் கொண்டு போய் போட்டுட்டு அதுல இருந்து சம்பளம் கொடுக்க போறோம். ஏங்க, இந்த ஊர்ல கோயில்ல இருக்கக்கூடிய கோவில்ல பணியாளர்களுக்கே சம்பளம் கொடுக்கலன்னு சொல்றீங்க, ஏன் இங்க இருந்து அங்க தூக்கி போய் அங்க கொடுக்கணும்னு சொல்றீங்க? ஏன் இந்த சாமானை கொடுத்துதான் போய் நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய சம்பளம் கொடுக்க முடியுமா? அவ்வளவு மோசமான நிலையிலேயா இருக்கு. கோவிலுக்கு வரக்கூடிய வருமானம் என்ன ஆச்சு? கோவிலுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு? அது ஏக்கர் கணக்குல 1000 ஏக்கர் நிலத்துல இருக்கு. 2000 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவிலுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு? மன்னர்கள் எழுதி வைத்த சொத்து இருக்கு. அதையெல்லாம் மீட்டு அதையெல்லாம் அதுல இருந்து வருமானத்தை உருவாக்குறதுக்கு வழி பண்ணாம இருக்கிற சொத்துக்களை எல்லாம், இருக்கிற பழைய விஷயங்கள், வரலாற்று ஆவணங்களாக இருக்கக்கூடிய அனைத்தையும் கொண்டு போய் நான் எடைக்கு போடுறேன்றீங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் தான் கேட்கிறாங்க.
ஓகே.
நாம அது வரைக்கும் இந்து முன்னணி அந்த பக்கம் போகவே இல்லை, நமக்கு விஷயம் தெரியவே தெரியாது. ஊர் மக்கள் கேட்கிறாங்க. ஊர் மக்கள் கேட்கும் பொழுது இந்த பெண்மணி, இந்த மதீனாங்கிற செயல் அலுவலர், நீங்க செயல் அலுவலர்னு இருக்கிறதே தப்புன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிமன்ற தீர்ப்பு என்னன்னு சொன்னா, நீங்க உடனடியாக அந்த இடத்துல அறங்காவலர் குழுவை உருவாக்கிட்டு செயல் அலுவலர் வெளியே வரணும். நிரந்தரமாக ஒரு ஃபிட் பர்சன் செயல் அலுவலர் ஈஓ எந்த கோவிலும் இருக்க முடியாது, அது அரசியல் சட்டத்திற்கு சாசனத்திற்கு விரோதமானது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் மிக தெளிவாக தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அறங்காவலர் குழு கிட்ட யாருக்கிட்டையும் கேட்கல. இந்த ஈஓ தானா ஒரு இது உத்தரவு போட்டு இவங்க கிட்ட சொல்லி எடுத்துட்டு போறாங்க. நீங்க ஏற்கனவே பல கோவில்கள்ல உண்டியல் திருடும் உண்டியல்ல வரக்கூடிய வருமானத்தை எண்ணும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தங்கங்களை எல்லாம் திருடியவர்கள் பல அதிகாரிகள், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க ஒருத்தராகத்தான் இந்த ஈஓ மதீனாவை அந்த ஊர் மக்கள் நினைச்சு கேள்வி கேட்கிறாங்க. நீங்க எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு உத்தரவு கொடுக்கலாம்? நீங்க யார் இந்த கோவில இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு. நான் இந்த கோவிலுடைய ஈஓ, நான் செயல் அலுவலர், நான் என்ன வேணா செய்ய முடியும், நீங்க கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு ஊர் மக்களை பார்த்து திமிரா பேசுறாங்க.
திமிரா பேசுறார்.
அது மட்டும் இல்ல, நீங்க இது மாதிரி ஏதாவது தொடர்ந்து என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அரசு அதிகாரி நானு, என்ன பணி செய்ய விடாமல் தடுக்கிறீங்கன்னு சொல்லி உங்க மேல புகார் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாம நான் ஒரு பட்டியலின பெண்மணி, என்ன பட்டியலினத்து பெண்மணியை நீங்க வந்து தப்பா பேசுறீங்கன்னு சொல்லி உங்க மேல PCR act போடுவேன், இப்படி எல்லாம் சொல்லி பேசுறாங்க. அதுக்கான வீடியோ எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அதெல்லாம் அந்த ஊர் மக்கள் எவிடன்ஸ் இருக்கு. ஊர் மக்கள்ல ஒருத்தர் கேட்கிறார், நானும் கூட பட்டியலினத்தை சார்ந்தவன் தான், நீ இப்ப என்ன நீ என் மேல வழக்கு போடு போடு, நான் கேள்வி கேட்கிறேன், நீ உண்மையா என்ன நடந்ததுன்னு கேள்வி கேட்கிறோம், நீ என்ன உன்னை பட்டியலின PCR act போடுவேன்னு ஏமாத்துற, பயமுறுத்துறியா நீ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. ஊர் மக்கள் சேர்ந்து போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே இல்ல இல்ல இதெல்லாம் நாங்க நடவடிக்கை எடுக்க முடியாது, ஏன்னா அரசு அதிகாரி அவங்க மேல புகார் கொடுத்தா நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்லி காவல்துறை புகாரை வாங்கவே இல்லை. அதுக்கு பிறகுதான் இந்து முன்னணிக்கு தகவல் வருது. இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் அங்க போறாங்க. போயிட்டு உடனே ஏன் புகாரை வாங்க மாட்டீங்க, இந்த 3 பேர் திருடி இருக்கானுங்க, ஈஓ உத்தரவும் பேர்ல தான் திருடி இருக்காங்க, ஆகையினால புகாரை கொடுக்குறோம், இந்து முன்னணி சார்பா புகாரை கொடுக்குறோம்னு சொல்லி புகார் கொடுத்த பிறகு அதுக்கு பிரஷரை கொடுத்த பிறகு நீ எப்படி போடாம இருக்க முடியும், ஏன் எங்களுடைய புகாரை ஏற்க மாட்டோம்னு சொல்ல முடியும் அப்படின்னா ரிட்டர்ன்ல ரைட்டிங்ல கொடுங்க அப்படி எல்லாம் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் புகார்
இல்லை, இதில் ஒரு சின்ன தகவல். 2 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்புல சொல்லியிருந்தாங்க, அரசு அதிகாரிகள் காவல்துறை மேல வழக்கு பதிவுன்னா அரசோட அனுமதி தேவையில்லைன்றதை உச்சநீதிமன்றம் பதிவு.
உச்ச நீதிமன்ற உத்தரவுலாம் இருக்கு. ஆனா அரசு அதிகாரிகள், காவல்துறையும் அரசு அதிகாரி, இங்க இருக்கக்கூடிய மற்ற துறையை சார்ந்தவங்களும் அரசு அதிகாரிகள். அதனால உச்ச நீதிமன்றமா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாலும் அரசு அதிகாரிகளோ அரசாங்கமோ யாரும் மதிக்கிறதே இல்லை. நீங்க பல முன்னுதாரணங்களை நாம சொல்ல முடியும். நீங்க இதே பாபுராயன்பேட்டையில, செங்கல்பட்டுல கோவில்ல கும்பாபிஷேகம் நடத்த சொல்லி 2020 ஒரு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஆணையிடுது, உத்தரவு போடுது. ஆனா செய்யவே இல்லையே. என்ன ஏன் செய்யல? இல்ல செய்வோம். எப்ப செய்வீங்க? செய்யும்போது செய்வோம். எப்படி இந்த சினிமாவில வடிவேலு சொல்ற மாதிரி எப்ப செய்வீங்க? செய்யும்போது செய்வோம், நிச்சயம் செய்வோம். ஆனா 2020ல இருந்து செய்யாதனால 2024ல திரும்ப கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்ட பிறகு கூப்பிட்டு வச்சு உடனே நான் அன்னைக்கு 2020ல கொடுத்த தீர்ப்பை மதிக்காம அப்படியே அமைதியா இருக்கீங்க, கணத்துல கல்லு போட்ட மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அங்க கமிஷனரை கூப்பிட்டு சொன்ன பிறகு நான் 12 வார காலத்துக்குள்ள எல்லாத்தையும் முடிக்கிறேன்னு சொல்றாங்க. சோ அதனால இப்படியாக இந்த அதிகாரிகள் அரசு நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்துறது இல்லை. ஆகையினால இவங்க மேல வழக்கு பதிவு செய்யணும். இந்த இஓ, இந்த ஜேசி இவங்க மேல எல்லாம் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் அப்படிங்கறதுதான் நம்முடைய கோரிக்கை. யாரெல்லாம் இந்த திருட்டுக்கு உடந்தையாக இருந்தாங்களோ, திருட்டை வந்து முன்னிருந்து நடத்தினாங்களோ அவங்க அத்தனை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கறதுனாலதான் இப்ப நாம இந்த பேசிட்டு இருக்கிற இதே நேரத்துல அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல திருநாவலூர்ல ஆர்ப்பாட்டமானது இந்து முன்னணி சார்பில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.